ஏய்
என்னது மாமா? யாருமா?
ஏய், என்ன வாமா யாருமாவா?
யார் நீங்க?
நீங்க யாரு?
இல்லை, எங்க தெரிஞ்ச வீடு இது.
தெரிஞ்சவங்க வீடா? ஆ, சிலிண்டர் ஆஃபீஸ்க்கு என் வீட்டில் என்ன வேலை?
ஆமாம்மா, நான் சிலிண்டர் ஆஃபீஸர்மா. சிலிண்டர் செக் பண்ணுறேம்மா. சிலிண்டர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண வந்தோம்மா.
எப்படி செக்? யார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண? நம்பருக்கு மெசேஜ் வரணுமே.
மெசேஜ்லாம் வராதும்மா, இது ஸ்ட்ரைட்டாக செக் பண்ணுறது.
வரும்.
நீங்கள் சிலிண்டர்லாம் கரெக்டாக வச்சிருக்கீங்களா, கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்களா பார்க்கறதுக்காக வந்தோம்மா. ஆனால் பார்த்தா உள்ளே போகிறேன், வீட்டில் யாருமே இல்லை.
இதோ இப்போதான் கடைக்கு போய் கடுகு வாங்கிட்டு வரலான்னு போனேன். அதுக்குள்ள காசை வச்சுட்டு போயிட்டேனேன்னு எடுக்கலான்னு வந்தேன்.
ஏம்மா காசு? ஏம்மா
உனக்கு என் வீட்டில் என்ன வேலை?
ஏம்மா ஏம்மா, நான் சிலிண்டர் அதிகாரி.
யார் நீ? காட்டு, ப்ரூஃப் காட்டு.
இதே ப்ரூஃபா? யாருக்கு? நீ யாரும்மா உனக்கு காட்டுறதுக்கு?
ஏய், என் வீட்டு வாசல வந்து நின்னுட்டு யாருன்னு கேக்குற? ப்ரூஃப் எங்க?
ஏம்மா ஏம்மா, சிலிண்டர்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை பிளாக்ல விற்கிறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணணும் நாங்கள்.
சிலிண்டர் அது நீ எதுக்கு வந்த? சிலிண்டர் அதிகாரி இப்படிதான் இருப்பானா? யாரு? செவுலுக்கு இவ்வளவு திரும்பிடும். இந்த வீட்டை பார்த்து எங்களை பார்த்தா பிளாக்ல விற்கிற மாதிரி தெரியுதா உனக்கு?
இது என்ன சொன்னீங்க? செகுலு
செவுலுக்கு இவ்வளவு திரும்பிடும்னு
கையெடுங்க. ஒரு அதிகாரிங்க, ஒரு அதிகாரி, ஒரு அதிகாரிகிட்ட பேசுற மாதிரி பேசுங்க மேடம், புரியுதுங்களா?
எத்துட்டா ரொம்ப என்ன கனவுல மிதக்கி நிக்கிறியா? யாரு மூஞ்சி ம்,
மரியாதை பேசுங்க.
ஏதோ திறந்த வீட்டுல நாய் நுழையிற மாதிரி நீ பாட்டுக்கு என் வீட்டுல இருந்து வெளியில வர நாய் நுழையிற மாதிரி.
திறந்த வீட்டில் மேடம் நான் உள்ள வந்தேன், யாருமே இல்லை உள்ள. ஒரு செக் பண்ணேன் மேடம்.
நீ ஏன் முதல்ல மேனஸ் இருக்கா உனக்கு?
நாங்க என்னது, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
டிசிப்ளின் இருக்கா? மேனஸ் இருக்கா?
நான் யாருதும்மா? பிகாம் படிச்சிருக்கேன், WMA.
யாரா வேணாம்? ஆ, வாய்ப்பே இல்லை. ஏன் இந்த மாதிரி சொல்லி ஊரைய சொல்லி திடீர் ஏமாத்துறியா?
வாய்ப்பு இல்லையா மேடம்? நாங்க படிச்ச வயசு கூட வேலை பார்க்குறோம், அதிகாரி இருக்கோம். ஒரு இல்லை ஒரு அதிகாரிட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க.
எனக்கு அவங்களுக்கு தெரியும் நீ அதிகாரி கிடையாது.
அப்புறம் யாருண்ணா?
மூஞ்சி பாரு, நீ யாருன்னு உன்னை நீயே கேள்வி கேளு.
யாருண்ணா? ஏன் மூஞ்சி நான் எப்படி பார்க்க முடியும்? நீ தானே பார்க்க முடியும், நீ தானே பார்க்க முடியும்.
கை என்னடா கை நீட்டி பேசுற?
ஆ, இது என்ன டாவா?
மொட்டை என்னடா மொட்டை கை நீட்டி ஏ கையை கீழே இருக்கு.
ஹலோ, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க.
ஹலோ, give respect, take respect.
cylinder அது எங்களுக்கு தெரியுமா?
அப்படியா?
அந்த ஆணியெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
இல்லை இல்லை, உனக்கு அந்த யானை
அந்த ஆணி பிடிக்கிற வேலையை எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு நாங்கள் படிச்சு தான் வேலைக்கு வந்திருக்கோம், படிச்சு தான் வந்திருக்கோம்.
அந்த மரம் படிச்சியா? நீ படிச்சிருக்கியா?
உள்ளே வந்து பார்த்தா ஆளை காணா.
ம் ம், ஆள் இல்லைன்னா யாரை கேட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சா?
சிலிண்டர்லாம் கரெக்டாக இருக்கா? சிலிண்டர் பிளாக்ல விற்கிறீங்களா மேடம்? ஆள் இருக்கான்னு உள்ளே போய் பார்த்தோம் மேடம்.
திருடுறதுக்கு வந்தியா? நான் எது எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு போலாம். நான் கேங்க எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கீங்க?
ஹலோ மேடம், நீங்கள் ராங்கா பேசுறியா மேடம்?
எங்கே ஏரியா நீ?
இல்லை ராங்கா பேசுறியா?
யாரு? எந்த ஏரியா நீ?
அவ்வளோதான், உங்களுக்கு மரியாதை இல்லை.
யாரு
நீங்கள் இல்லை ரொம்ப ராங்கா பேசுறீங்க.
நீ? என்ன எனக்கு மரியாதை கொடுக்குற?
இங்கே பாருங்க, கையெடுங்க.
நான் ஏய், என்னடா சும்மா ஜோக்லாம் காமிச்சுன்னுக்குற நீ?
இல்லை இல்லை, என்ன வெத்தலை பாக்க போட்டா நீ என்ன ரவுடியா?
நான் ரவுடி தான், நான் ரவுடி தான்.
வெத்தலை பாக்க போட்டு அப்படியே அசால்ட்டா மென்னு துப்பிக்கிட்டா நாங்களும் வெத்தலை பாக்க போடுவோம்.
ஆமாம் போடு.
ஒரு அதிகாரிட்ட எப்படி பேசணும் ஃபஸ்ட்டு முறையாக நடந்துக்குங்க, புரியுதுல?
நீ அதிகாரியே கிடையாதுன்றான்.
ஆ, புரியுதுல? வேற ஆட்டம் வச்சு உங்க துமுறலாம்.
உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா நீ எப்பறம் என் வீட்டுக்குள்ள நுழைவ?
இது
நீ எப்படி என் வீட்டுக்குள்ள நுழைவ?
மேடம், நான் தான் சொன்னேன்ல, சிலிண்டர் அதிகாரி நாங்க செக் பண்ண வந்திருக்கோம்.
கிடையாதுன்னு எனக்கு தெரியும்.
எல்லா வீட்டுக்கும் செக் பண்றோம் மேடம், எல்லார் வீட்டுக்கும் செக் பண்றோம்.
அவர் எனக்கு தெரியும், அவர் எனக்கு தெரியும்.
அவர் எப்படி இருப்பாரு?
யாரு? அவர் உன்னோட ரொம்ப டீசெண்டாக இருப்பார்.
புதுசா வந்திருக்கேன் மேடம், நான் புதுசா வந்திருக்கேன், கரண்ட் அதிகாரி.
கரண்ட் அதிகாரி மேடம்.
கரண்ட் அதிகாரினா ஈபில போய் பாரு. ஈபி இல்ல ஈபி, அங்க போய் பாரு.
இல்ல நீங்க காமெடி பண்றதை நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க. போனா இதே ஒரு ஜென்ஸ் கேட்டுதான் வச்சுக்கோங்களேன்.
ஐயோ ஐயோ, நீ தான் காமெடி பண்ற.
ஒரு ஜென்ஸ் கேட்டிருந்தாப்ல, ஒரு ஜென்ஸ் கேட்டிருந்தானா உங்க
என் மொட்டா, நீ தான் காமெடி பண்ற.
இடத்துல ஒரு ஜென்ஸ் கேட்டிருந்தானா கண்ணுல விரல விட்டு ஆட்டியிருப்பேன்.
ம், யார நீ சொல்லுவ?
புரியுதுல? போனா போதும் விடுறேன் மேடம்.
ஸ்ட்ரைட்டா விட்டுருவேன்.
அவ்வளோதான் மேடம், மரியாதை அவ்வளோதான். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க. நீங்கள் ரவுடி மாதிரி இருக்கீங்க, லேடிஸ் ரவுடி மாதிரி இருக்கீங்க.
அப்படியா?
அவ்வளோதான். நீங்கள் தப்பு தப்பாக பிக்கப் பண்ணுறீங்க.
அப்படியா?
புரியுதா? இங்கே வீட்டில் ஆள் இல்லைங்கிறதுக்காக நீங்கள் ஒத்தையாக இருக்கீங்க, பொம்பளை தனியாக இருக்கீங்கிறதுக்காக நான் விட்டு போயிட்டு இருக்கேன்.
நீ வந்து தனியா நீ பயந்து ஓடுறேன்னு சொல்லு.
இதுவே வேற ஆள் இருந்துச்சுன்னா என்னது?
பயந்து ஓடுறேன்னு சொல்லு.
நானா?
நீதான் நான் போறேன் விட்டு போறேன். நீ பயந்து, நீதான் நீ தாண்ட போ.
நானா நானா நானா?
அப்படி மொட்டை தள்ளு தள்ளி, நாத்தடிக்கு தள்ளி நின்று பேசு.
ஹலோ ஹலோ மேடம், அவ்வளோதான் மேடம்.
தள்ளி நின்று பேசு.
ஃபோனுங்க
ஸ்மெல்லு வருது மேலே, பேட் ஸ்மெல் வருது.
ஃபோனுங்க. ஹலோ மிஸ்டர், ஃபோனை கொடுங்க.
ஏய் போயா மொட்டை.
இல்லை வர சொல்லப்பா. இவ ஸ்டேஷனுக்கு கால் பண்ணவா?
சொல், கால் பண்ணு கால் பண்ண கால் பண்ணு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணவா? ஆ, ஒரு அதிகாரியை மரியாதை பேசுகிற, நெத்தியில் அடிக்கிற.
ஐயோ கால் பண்ணுப்பா, கால் பண்ணு கால் பண்ணு கால் பண்ணு, ஃபோன் பண்ண.
ஆ, புரியுதா? நீங்கள் ராங்கா தெரியுது.
அம்மா ஒரு திருட்டு பையன்மா, காசு திருட வந்திருக்கான்.
என்ன எது எங்க இருக்குன்னு வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களா அப்படியே அடுக்கணுமா? ஐயோ சொல்லுங்க அப்படி இருப்பாங்கன்னு நினச்சியா?
அதான் வந்ததை பார்த்தா தெரியுதாம்மா.
யாரை கேட்டு
ராங்க ரவுடி மாதிரி பேசுறியம்மா,
யாரை கேட்டு என் வீட்டு உள்ள நீ நுழைஞ்ச?
ரவுடி மாதிரி பேசுற.
ஏய் யாரை கேட்டு நுழைஞ்ச?
ஏய் வாய் பேசுனா அவ்வளோதான். இது பாருங்க, கைடுங்க, கையெடு, கையெடுண்ணே,
யாரை கேட்டு உள்ள நுழைஞ்ச? ஏய் அண்ணா பாத்துருக்கீங்களா இந்த இதுக்கு முன்னாடி இந்த ஆளை? யாருண்ணா இந்த ஆளு? திருட்டு பையனா இவன்?
கையெடுமா, கையெடு, கையெடுமா,
எடுக்க முடியாது. ஏதாவது வீடு திறந்து இந்த கடைக்கு போயிட்டு வந்தேன்.
கையெடுமாங்கிறல அப்படியே. ஏய்
ஆ
யோ, அறிவில்லை உனக்கு? அதிகாரி என்ன?
ஏ உனக்கு அறிவு இருக்குதா? அவனை போய் அறிவு இருக்கான்னு கேக்குறேன். உனக்கு இருக்குதா? திறந்த வீட்டுல நாய் நுழையிற மாதிரி எதுக்குடா நுழையிற?
கையெடுமா. நாய்கின்னு பேசினா மண்டை ஓடு கலண்டுறான், மண்டை ஓடு கலண்டுறான்.
ஒன்னு விட்டுன்னு வச்சுக்கேன், உன் ஹெல்மெட் அப்படியே வேற, உன் ஹெல்மெட் மண்டை காணாம போயிடும், உன் கபாலம் எகிரிடும் பாத்துக்கோ.
ஆ மேடம், இல்ல மேடம், நீங்க ரொம்ப தப்பா இருக்காங்க, இவங்க ரொம்ப தப்பா.
உன் கபால. அண்ணா இதுக்கு முன்னாடி இந்த ஆளை பாத்துருக்கீங்களா? அண்ணா பாத்துருக்கீங்களா?
பாக்கலையாம்மா?
இங்க வாங்களேன்.
ஹலோ, நான் தான் கரண்ட் அதிகாரிமா, கரண்ட் அதிகாரி.
யாரு இவன்? இவன் கரண்ட் அதிகாரியா?
ஏம்மா?
யார்கிட்ட பேசுற நீ?
இல்ல சார், நாங்க இல்லம்மா.
சட்டப்படி கேஸ் அதிகாரினா
ஹலோ, இங்க வாங்க,
என்னது
யாருண்ணா?
இங்க வாங்க.
என்னண்ணே?
வீட்டுல யாரும் இல்ல.
ஆள்
வீட்டுக்கு
இல்ல sir.
இல்லாத வீட்டுக்குள்ள நீ எப்படி போடலாம்?
ஆ
Hello sir, hello
உனக்கு ரூல்ஸ் என்ன இருக்குது?
ஆ
sir, hello sir,
உனக்கு
போ போ.
hello sir,
எப்படியா ரூல்ஸ் இருக்குது?
ஆ
sir இங்க பாருங்க, இங்க பாருங்க சார்,
ஓ, உனக்கு எப்படியா ரூல்ஸ் இருக்குது?
ம்
யாரு உனக்கு அதிகாரி கொடுத்தது?
இங்க பாருங்க சார், இருங்க சார், இருங்க சார், இருங்க சார்,
உக்காரியா, உக்காரியா, நீ
விடாதீங்க,
இருங்க சார், இருங்க சார்.
உக்காரியா நீ எந்த எந்த ஏய் இங்க எனக்கு பேச சொல்லியா?
சார் இங்க
அங்கெல்லாம் புடுங்குற.
கேளு.
இங்க என்ன பாரியா?
ம் ம்
சார் நீங்க ரொம்ப ராங்கா பேசுறீங்க சார்.
யோ ஏய்,
நீங்க ஹலோ ஹலோ
இப்ப பேசு. இவ்வளவு நேரம் பேசுனல, இப்ப பேசு.
கொய்யால இவ்வளவு நேரம் ஒரு பொம்னாட்டிட்டு பேசுனதே தப்பு.
ம்
நீ வீட்டுக்குள்ள போனதே தப்பு. கை பிடிச்சிட்டியா?
சார், அப்படி இல்லை சார்.
நான் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா?
ஹலோ சார், நீங்க தப்பா பேசுறீங்க மேடம்.
யோ, இங்க பாரியா, இங்க பாரியா, இங்க பாரியா.
நீங்க ஆள வச்சிருக்கீங்களா? Hello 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 hello, நீங்க என்ன ஆள வச்சிருக்கீங்களா?
நிஜமா அடிக்காதீங்க, நிஜமா அடிக்காதீங்க.
யோ, இங்க என்ன பாரியா?
இல்ல, நீங்க ஆள வச்சிருக்கீங்களா?
யோ, இங்க அட விளக்கெண்ண அப்ப அசிங்கமா கேட்பேன், பச்சை பச்சையா கேட்பேன்.
ஆ ஆ சார்
நானும் அப்பத்துல இருந்து பாக்குறேன், என்னதான் நடக்குது பாக்குறேன். நீ பாட்டு இஷ்டத்துக்கு பேசுற.
சார் அது இல்லை சார். சார் நான் சார் சார் நாங்கள் கரண்ட் அதிகாரி சார்.
நானும் ஊர்ல இருந்து வந்து என் அண்ணன் பொண்ணு கரண்ட் அதிகாரி
போய்
சார்
பார்த்து உன்
சித்தப்பா, சித்தப்பா இங்க கேளு
சிலிண்டர் ஆ
ஐடி ப்ரூஃப் காமி.
சித்தப்பா.
சார்
இருமா இருமா
அதான் நான்
இல்லை சார்.
இருமா.
கேட்டேன்.
ஹலோ இருங்க மேடம்.
ஓ இரியா இரியா, நான்
அதான் நான் கேட்டேன் சித்தப்பா. நான் அதான் கேட்டேன் சித்தப்பா.
ஓ நீங்கள் வந்திருக்கீங்க சார்.
வந்திருக்கேன்ல, இரு.
இல்லைன்னு சொல்லல சார்.
நான் சொல்றதை கேளு,
சார் சிலிண்டரு
அதான் கேட்டேன் சித்தப்பா.
நான் சொல்றதை நீ கேளு.
சொல்லுங்க சார்.
நான் கேட்டேன் சித்தப்பா.
அதிகாரி என்னல, அதிகாரி வந்து ஒரு பொம்னாட்டி இல்லாத வீட்டு, ஆம்பளை இல்லாத வீட்டுக்குள்ள
ஆமாம்
வீட்டுக்கு
போட்டு தப்பு.
சார், நான் உள்ள
சட் ஏய் இங்கே நான் சொல்றதை கேளு.
உள்ள போனார் சித்தப்பா.
ஆ
நீ இவ்வளோ நேரம் நீ பேசுனா நான் கேட்டேன், நான் பேசுறது நீ கேளு.
சொல்லுங்க சார். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதிகாரி என்றல ஒரு பொம்னாட்டி கையை பிடிச்சி இழுத்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்.
ஆ சார் அப்படியெல்லாம் இழுக்கலை சார். நான்
நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், உன் மேலே 1000 கம்ப்ளைண்ட் நான் பண்ணிட்டேன். இப்போ எவன்கிட்ட பேசணும், எந்த அதிகாரிகிட்ட பேசணும்?
சார் நான் இழுக்கலைன்னு சொன்னேன் சார். நான் இழுக்கலை இழுக்கலை சார். நான் உள்ள சிலிண்டர் இருக்கான்னு பார்க்க போனேன்
ஏய் இங்கே தப்பு தான், தப்பான பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத.
சார். சிலிண்டர் இருக்கான்னு பார்க்க போனேன் சார்.
நான் பேசுறதை கேளு. நீ பேசுறத நான் கேட்டேன்ல, இவ்வளோ கேட்டு நான் கேட்டேன்ல.
கேட்டேன் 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 சார். என்னம்மா ஆளை வச்சு மிரட்டியாம்மா?
பாருங்க சித்தப்பா.
ஆ
என் பொண்ணு வீட்டுக்குள்ளே போனதே தப்பு. நான் கையை பிடிச்சி தானே ஒரு அம்மா இன்னொரு போடுப்பாம்மா, கமிஷனருக்கு ஒரு ஃபோன் போடு.
ஆமாம் சார். நான் இல்லை சார்.
ஓ
இல்ல சித்தப்பா, இவன் யார் புதுசா ஏரியா கூட திருடுறதுக்கு
நான் ஓகே.
நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை உந்த மூஞ்சிய.
வந்திருக்கான்.
திருடுறது கொல்ல சார், திருடுறது கொல்ல சார்.
ஆ
சிலிண்டர் இருக்கான்னு பார்க்க வந்தோம் சார்.
அதிகாரியெல்லாம் இல்ல சித்த. போய் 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 சித்தப்பா.
நீ அதிகாரி, ஒரு அதிகாரி,
நீ கையெடுங்க.
ஏ சித்தப்பா போன் கொடு, நான் கேட்கறேன்.
நீங்கள் கையெடுங்க.
நீ கமிஷனருக்கு போட போடு, கமிஷனருக்கு போட போடு.
நீ கையெடுங்க. நீ கையெடுங்க ஃபஸ்ட்டு.
நீ நான் கையெடு கால் எடுன்றது இது
கொடு. இரு சித்தப்பா, இரு சித்தப்பா.
இல்லை சார், ஒரு அதிகாரியை மிரட்டுறீங்க நீங்கள்.
உக்காரு. நீ யாரோ போய் அப்பாட்ட வேணா, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ஹலோ
ஆ
நீ அதிகாரின்றது குறிப்பு கொடு.
ஹலோ,
சார் ப்ரூஃப் உள்ள இருக்கு சார்.
எடு.
நீங்கள் எடுங்க. கையை விடுங்க, எடுக்கிறேன்.
இரு
ஆ எடு
ஆ
இரு சித்தப்பா, தெரியும்.
எடு.
அந்த சிலிண்டர் இதுக்கு நீங்க செக் பண்ணிருக்கீங்களா? ஆள் அனுப்பிச்சிருக்கீங்களா?
இல்லை சார், இருங்க சார்,
உக்காந்து நீ எடு.
ஓடிருங்க, அப்படியே ஓடிருங்க,
உக்காரு, நீ உக்காரு, நீ
இருங்க சார்.
அப்படியே ஓடுங்க, அப்படியே ஓடுங்க.
அங்கே இருக்கு சார் பேக்கு.
உக்காரு.
பேக் அங்கே இருக்கு சார்.
நீ ஓடு பேகு.
அங்கே இருக்கு சார் பேக்கு. பேக் இருக்கு சார்.
ஆ என்ன கேள
ஆ ஏம்மா என்ன இருங்கம்மா தர்றேன்.
இருங்க.
எடு.
ஏய்.
புடி புடி.